எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சற்று முன்னர் திருமலையில் மீண்டும் பதட்டம். அதே இடத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை, குவிக்கப்பட்டுள்ள போலீசார். அனைத்து அரசு நிறுவனங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ள அதிரடி நடவடிக்கை. சாரதி அனுமதி பத்திரத்துக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது, சிக்கிய கோடிக்கணக்கான பணம். கோர விபத்து, புனித பயணம் சென்ற நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பௌத்த தேரர்கள் மற்றும் பெரும்பான்மையின மக்கள் இணைந்து ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த புத்த சிலையினை வைத்துள்ளார்கள். மேலும் பௌத்த தேரர்கள் இணைந்து பிரித் ஓரி வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மாவட்ட செயலகத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்தின் பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே எங்கே புத்த சிலை மீண்டும் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு ஒன்று கூடிய மக்கள் உட்பட பௌத்த பிக்குவினர் தெரிவித்துள்ளார்கள். திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்த சிலையை வைக்க முயற்சிக்கும் நிலை தொடர்வதனால் குறித்த பகுதியில் கடும் பதட்ட நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே களத்தில் பெருமளவான போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியில் இருக்கும் செய்தியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த புத்த சிலையை அதே இடத்திலேயே மீண்டும் வைப்பதற்கான முயற்சிகளையும் அங்கு ஒன்று கூடிய பிக்குகள் தற்போது தீவிரமாக முயற்சித்து வருவதாகவும் தெரிய வருகிறது. மேலும் பெரும்பான்மையின மக்களும் அதிகமாக அவ்விடத்தில் ஒன்று கூடியுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவம் தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஹேமந்த் குமார் தலைமையில் தற்போது அவசர கூட்டம் ஒன்று நடைபெற்று வருகிறது. குறித்த கூட்டத்தில் புத்த சிலையை அங்கு வைப்பதற்கு வலியுறுத்தியும் தேர்தல்கள் குழு ஒன்று அழைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு வருகிறது. மேலும் நேற்றிரவு சம்பவ தினத்தில் நடந்த பரபரப்பான நிலை காரணமாக போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பௌத்த பிக்கு உட்பட இரண்டு பௌத்த பிக்குகள் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். தாங்களாகவே இவர்கள் வைத்தியசாலைக்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து அரசு நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக போதைப்பொருள் சுற்றுவளைப்புகள் பாரிய அளவில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், அனைத்து அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் தலைவர்களும் தமது நிறுவனங்களை போதைப் பொருளற்ற பகுதிகளாக மாற்றுவதற்கு உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் எவரேனும் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது கட்டாயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் நிறுவப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயர் பாடசாலைகள் தொடக்கம் தொலைதூர கிராமங்கள் வரை போதைப்பொருள் கடத்தல் பரவியுள்ளதை காட்டுகின்ற சுற்றி வளைப்புகளின் தகவல்களின் அடிப்படையில் இந்த அச்சுறுத்தலை தடுக்க அனைத்து நிறுவனங்களின் தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஓட்டுநர் உரிமைகளை அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடும் அட்டைகள் இல்லாதால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதற்கமைய தினம் சுமார் ஆறாயிரம் ஓட்டுநர் உரிமைகளை அச்சிட திட்டமிட்டுள்ளது. ஓட்டுநர் உரிமைகளை அச்சிடுவதற்கு தேவையான அட்டைகள் இல்லாததால் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டுநர் உரிமைகள் குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அச்சிடும் அட்டைகளை வழங்குவதன் மூலம் தொடர்புடைய ஓட்டுநர் உரிமைகளை அச்சிடும் பணி உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் குவிந்து கிடக்கும் ஓட்டுநர் உரிமைகளை அச்சிடும் பணிகள் முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்காலத்தில் சாரதி அனுமதி பத்திரத்தை விண்ணப்பித்து பதினான்கு நாட்களுக்குள் ஓட்டுநர் உரிமத்தை வழங்கவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மொரட்டுமுல்ல போலீஸ் பிரிவின் கட்டுப்பித்த பகுதியில் இருபத்தி ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் திருமணமான தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இன்று போதைப் பொருள் கடத்துவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முச்சக்கர வண்டியின் சாரதியாக கணவன் பதினைந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் போலீசார் கைது செய்துள்ளார்கள். இதையடுத்து சந்தேக நபருடன் நடத்தப்பட்ட விசாரணையில் அகுலான பகுதியில் உள்ள அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்ட போது சந்தேக நபரின் மனைவி மேலும் பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவில் உள்ள அங்குலான புகையிர நிலைய சாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஆறு வயதுடைய தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இருவரும் நீண்ட காலமாக இந்த மோசடியில் ஈடுபட்டு வருவதுடன் இதன் மூலம் கோடிக்கணக்கான பணத்தையும் சம்பாதித்துள்ளார்கள். இதற்கமைய சந்தேக நபர்கள் மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்கள். மேலும் அவர்கள் யாரும் இந்த போதைப் பொருட்களை பெற்றார்கள், மோசடியிலிருந்து அவர்கள் சம்பாதித்த பணம் மற்றும் அவர்களுடைய கணக்கு விவரங்கள் குறித்து இருவரையும் தடுத்து வைத்து விசாரிக்க போலீசார் அனுமதி கோரியுள்ளார்கள்.
உலகச் செய்திகள்.
சவுதி அரேபியா மதீனா அருகே மக்காவுக்கு புனித பயணம் சென்ற பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று டீசல் தாங்கியுடன் மோதியதில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சவுதி அரேபியாவுக்கும் உம்ரா புனித பயணத்தை மேற்கொண்ட நிலையில் ரோஜா என்ற இடத்தில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பேருந்து மீது டீசல் லோரி மோதியது. இந்த கோர விபத்தில் பேருந்தில் இருந்த இருபது பெண்கள், பதினொரு சிறுவர்கள் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளார்கள். பேருந்து முழுவதும் தீப்பற்றி எரிந்ததால் அவர்களின் உடல் கருகிய நிலையில் கிடந்தன. இதைத் தொடர்ந்து மீட்புப் படையினர் விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்றார்கள். பலியான அனைவரும் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து அறிந்த தெலுங்கானா முதல் மந்திரி ரவீந்த் ரெட்டி உயிரிழந்தவர்கள் குறித்து முழு விவரங்கள் கண்டறிய வேண்டும் என்றும் களத்திலிறங்கி உரிய நிவாரணங்களை வழங்க முயற்சிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் தலைமைச் செயலகத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே பேருந்து விபத்தை அடுத்து ஜெனிட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் கட்டுப்பாட்டு அறையும் அமைக்கப்பட்டுள்ளதாக இந்திய துணை தூதரகம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சற்று முன்னர் திருமலையில் மீண்டும் பதட்டம். அதே இடத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை, குவிக்கப்பட்டுள்ள போலீசார். அனைத்து அரசு நிறுவனங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ள அதிரடி நடவடிக்கை. சாரதி அனுமதி பத்திரத்துக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது, சிக்கிய கோடிக்கணக்கான பணம். கோர விபத்து, புனித பயணம் சென்ற நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் பலி.